நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் இமானுவேல் பேசுகிறேன். இன்றைக்கு தேதி பதினேழு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, அதாவது ஜூலை மாதம் பதினேழாம் நாள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம். இப்பொழுது நேரம்னு பார்த்தீங்கன்னா அதிகாலை ஐந்து நிமிடங்கள் ஆகிறது. இதனை நாம் பன்னெண்டு ஐந்து மணியாகிறது என்பதைப் போல கூட சொல்லலாம். நேற்றைக்கும் இன்றைக்கும் இடையிலுள்ள வித்தியாசம் என்பது வெறும் ஐந்தே நிமிடங்கள் மட்டும்தான். நமது தமிழ்நாடு வெதர் யூடியூப் பக்கத்தில் தென்மேற்கு பருவக்காற்றானது தீவிரமடைந்திருக்கக்கூடிய தருணத்தில் தென்மேற்கு பருவமழை பல்வேறு இடங்களிலும் கனமழை பொழிவை ஏற்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய இந்த நேரத்தில் இந்த மாதிரியான நள்ளிரவை ஒட்டிய அதிகாலை நேர காணொளிகளை நான் பதிவு பண்ணுறது என்பது இயல்பான ஒரு விஷயம்தான். இப்பொழுது நாம் எதிர்பார்த்திருந்த பகுதியான வயநாடு மாவட்டத்தின் சில இடங்களில் நூறு மில்லிமீட்டரை கடந்து மழையானது தொடர்ச்சியாக பதிவாகி வருகிறது. குறிப்பிட்டு சொல்ல வேண்டுமென்றால் படஞ்சின்தாரா அணை, ஸோ அதோட பேர் எனக்கு உச்சரிப்பு சரியாக வரவில்லை, படிஞ்சரத்தாரா அணை, இது வந்து வயநாடு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு பகுதி தான். இங்கே பார்த்தீங்கன்னாக்கா கிட்டத்தட்ட தொண்ணூத்தைந்து மில்லிமீட்டர் அளவு மழையானது பதிவாகி இருக்கிறது இதுவரையில். அடுத்து வரக்கூடிய சில மணி நேரங்களிலும் அந்த பகுதிகளில் மழையானது தொடர இருக்கிறது. இன்னும் இன்டென்சிஃபை ஆகவும் இருக்கிறது. அதாவது மேலும் அந்த மழையின் தீவிரத்தன்மையானது அதிகரிப்பதற்கான வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் மிக மிக அதிகமாக இருக்கிறது. அதனால் நூற்றி ஐம்பது மில்லிமீட்டருக்கும் அதிகமான அளவு மழையை அந்த பகுதிகளில் நம்ம எதிர்பார்க்கலாம். என்னங்க நீங்கள், அவலாஞ்சியில் முந்நூற்றி ஐம்பது மில்லிமீட்டருக்கும் அதிகமான அளவு மழையெல்லாம் நேற்றைய முன்தினம், அதாவது நேற்று காலை எட்டு முப்பது மணி வரையில் பதிவாகி இருந்து அதற்கு முந்தைய இருபத்தி நாலு மணி நேரம் மழை அளவுகள் பட்டியலில் இடம்பெற்றிருந்ததே. ஆனால் நீங்கள் என்ன ஒரு நூற்றி ஐம்பது மில்லிமீட்டரை ரொம்ப அதிகம் அப்படிங்கிற மாதிரி சொல்லி கொண்டிருக்கிறீங்கன்னு கேட்கலாம். நம்முடைய நீலகிரி மாவட்டத்தின் மேற்கு பகுதிகளுக்கு இருக்கக்கூடிய இயல்பு என்பதே தனித்துவம் மிக்கது. அது மிகவும் சிறப்பு மிக்க ஒன்று. மூக்குருத்தி வனப்பகுதிகளாக இருக்கட்டும், அவலாஞ்சி அப்பர் பவானி சுற்று வட்டார பகுதிகளாக இருக்கட்டும், சில நேரங்களில் காற்றின் திசையில் சிறு மாறுதல்கள் ஏற்படும் பொழுது தேவாரா சுற்று வட்டார பகுதிகளாக இருக்கட்டும், ஸோ அதெல்லாம் பார்த்திங்கனாக்கா மலை ஹெவன்னு சொல்லலாம். அதாவது மழை பெய்யக்கூடிய பகுதிகளில் அதிகப்படியான மழையெல்லாம் பதிவான காலங்கள் எல்லாம் உண்டு. இந்த முந்நூற்றி எழுபத்தி ரெண்டு மில்லிமீட்டரே பார்த்தீங்கன்னாக்கா என்னை பொறுத்த வரைக்கும் நான் பார்த்ததில் இந்த முந்நூற்றி எழுபத்தி ரெண்டு மில்லிமீட்டர் என்பது அவலாஞ்சியில் பதிவாகி இருந்தது இல்லையா, இதற்கு முந்தைய இருபத்தி நாலு மணி நேரத்தில் அது வந்து ஒரு ஆவரேஜான ஒரு மழை அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லுவாங்க. ஏன்னா ஐநூறு மில்லிமீட்டர் அறுநூறு மில்லிமீட்டர்லாம் கூட அந்த பகுதிகளில் பதிவாகும், அவலாஞ்சி அப்பர் பவானி பகுதிகளில். ஸோ தொடர்ந்து தென்மேற்கு பருவக்காற்று தீவிரமாக இருக்கிற பட்சத்தில் தொடர்ந்து இப்போ வயநாடு மாவட்டத்தில் இந்த அளவிற்கு
சிறப்பான மழை பல்வேறு இடங்களிலும் பதிவாகி இருக்கிறது. நிறைய இடங்களில் மழை வந்து வயநாடு மாவட்டத்தில் பதிவாகி கொண்டிருப்பதாக நமக்கு தகவல்கள் கிடைக்க வந்திருக்கிறது. அந்த வனப்பகுதிகளில் சில இடங்களில் தொடர்ச்சியான மழை, அதாவது நூறு மில்லிமீட்டருக்கும் அதிகமான அளவு மழை நிறைய இடங்களில் பதி பதிவாகி இருக்கக்கூடும். நமக்கு வந்து மழை மானிகள் இருக்கக்கூடிய பகுதிகளில், ஆட்டோமேட்டிக் வெதர் ஸ்டேஷன் இருக்கக்கூடிய பகுதிகளில், ஆட்டோமேட்டிக் ரெயின் காஜ் இருக்கக்கூடிய அந்த இடங்களில் இருக்கக்கூடிய தகவல்கள் கிடைக்கப்பெறுகிறது. அதனால் நம்ம அதை வைத்து கொண்டு பேசி கொண்டு இருக்கிறோம். ஆனால் வனப்பகுதியில் எல்லா இடத்துலையும் மழை மானி இருக்கான்னு கேட்டிங்கனாக்கா அது அப்படி கிடையாது. நம்முடைய நீலகிரி மாவட்டத்தில் கூட நம்ம அவலாஞ்சி அப்பர் பவானியில் இருக்கக்கூடிய அந்த மழை மானியில் பதிவாகக்கூடிய அந்த மழையை மிகவும் முக்கியமாக முக்கியமாக நம்ம வந்து கவனித்து கொண்டு இருக்கிறோம். பட் அந்த ஒரு இடங்களில் மட்டும் கிடையாது, அந்த மழைமானி இருக்கக்கூடிய இடத்துல மட்டும் கிடையாது. இந்த தென்மேற்கு பருவமழையை பொறுத்த வரைக்கும், பொதுவாகவே பருவமழையை பொறுத்த வரைக்கும் பரவலான மழையாக இருக்கும். ஸோ அதனால தான் உங்களுக்கு வந்து நீர் வந்து பெருக்கெடுக்குது. அதாவது ஒரு பரவலாக நிறைய இடங்களில் மழை வந்து பதிவாகும் பொழுது அது வந்து நீர் பெருக்கெடுப்பிற்கு மிகப்பெரிய ஒரு உந்து சக்தியாக அமைகிறது அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். ஸோ இதுதான் பருவமழைக்கும் வெப்பசலன மழைக்கும் இருக்கக்கூடிய மிகப்பெரிய வித்தியாசம். வெப்பசலன மழை அங்கொன்றும் இங்கொன்றுமாக பதிவாகும். நின்று சில இடங்களில் பெய்த காலங்கள் உண்டு. ஒரு பகுதியில் பார்த்தீங்கன்னாக்கா இரநூறு மில்லிமீட்டர் அளவு மழை கூட பதிவாகும். ஆனால் அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னாக்கா அந்த பகுதி அதனை சுற்றி இருக்கக்கூடிய பகுதிகளில் நீர்நிலைகளில் உங்களுக்கு ஓரளவிற்கு முன்னேற்றம் வந்து தென்படும். ஆனால் இந்த மாதிரி பருவமழையை பொறுத்த வரைக்கும் இது வந்து மலையில், குறிப்பாக மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் அந்த வனப்பகுதிகளில் அதிகப்படியான மழை வந்து, அதாவது தொடர்ச்சியான மழையாக இது வந்து பதிவாகுவதன் காரணமாக, நிறைய இடங்களில் பதிவாகுவதன் காரணமாக உங்களுக்கு நீர் பெருக்கெடுப்பு என்பது ஏற்பட்டு அங்கு இருக்கக்கூடிய அந்த நீரானது வடிந்து சமவெளி பகுதிகளை நோக்கி ஓடி வருகிறது. ஸோ இது வந்து ஒரு மிக சிறந்த ஒரு விஷயம். நம்முடைய அந்த டோட்டல் கிளைமட்டாலஜியே இது வந்து எப்படி சொல்கிறதுனாக்கா, நம்மளுடைய ஒட்டுமொத்த அந்த வானிலை அமைப்பு வாழ்வியல் சார்ந்த அமைப்புக்குமே இது ஆதாரம்னு சொல்லலாம். ஸோ தென்மேற்கு பருவமழை சிறப்பாக பெய்யணும் அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம வந்து ரொம்பவே எதிர்பார்த்து காத்திருந்தோம். இப்போ இந்த ஜூலை மாதத்தில் இந்த மாதிரியான ஆக்டிவிட்டீஸ் நிகழ்ந்து கொண்டிருப்பது என்பது மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய ஒரு விஷயமாக தான் எனக்கு வந்து படுது. சரி, நீங்கள் அதெல்லாம் சொன்னதெல்லாம் போதும். இப்போ மழை எப்படி பதிவாகி கொண்டு இருக்குதுன்னு கேட்டிங்கனாக்கா சிறப்பாக பதிவாகுதுங்க. வயநாடு மாவட்டத்தில் ரொம்ப சிறப்பாக பதிவாகி கொண்டு இருக்கிறது. அங்கே கிடைக்கக்கூடிய அந்த டேட்டா வந்து நமக்கு ஈஸியாக கிடச்சிடுது. இப்போ நமக்கு வால்பாறை எடுத்துக்கிட்டோம்னாக்கா மாலை ஐந்து முப்பது மணி வரையில் பதிவாக இருக்கக்கூடிய மழை அளவுகள் நமக்கு கிடைக்க வந்துடும். பட் பார்த்திங்கனாக்கா அதை வச்சு நம்ம இப்போ என்ன கண்டிஷன் அப்படிங்கிறத நம்ம வந்து ஸ்டாட்டிஸ்டிக்கலாக, அதாவது மழை அளவுகளை வச்சு நம்மளால் சொல்ல முடியாது இல்லையா? ஸோ அதுதான் இங்கே வந்து சிக்கல். ஸோ தமிழகமும் கொஞ்சம் ஆட்டோமேட்டிக் வெதர் ஸ்டேஷன்ஸை இந்த மாதிரியான எப்படி சொல்கிறது, மேற்கு தொடர்ச்சி மலை பகுதிகளில் அதிகமாக வைத்து அதனுடைய மழை அளவுகளை இந்த மாதிரியான தென்மேற்கு பருவமழை காலகட்டத்தில் பன்னெண்டு மணி நேரத்திற்கு ஒரு முறை விடுவதோ, பத்து மணி நேரத்திற்கு ஒரு முறை விடுவதோ, இல்லை ஆறு மணி நேரம், பன்னெண்டு மணி நேரம், ஆறு மணி நேரம், ஸோ இதை இந்த இடைவெளிக்குள்ளாக ஒவ்வொரு முறையும் வந்து அப்டேட் வந்து கொடுக்குற மாதிரி இருந்தாங்கனாக்கா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் எல்லாருக்குமே. ஏன்னா எந்த அளவிற்கு மழை பதிவாகுதுங்கிறத நம்ம தெரிஞ்சிக்கலாம் இல்லையா? ஸோ அது வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு விஷயமும் கூட. பட் நிச்சயமாக நீலகிரி மாவட்டத்தில் சிறப்பான மழை தான் பதிவாக இருக்கும். மழை அளவுகள் பட்டியல் காலையில் வரும்பொழுது அது நமக்கு தெள்ள தெளிவாக தெரிய வரும். இப்போ அடுத்தது என்ன அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, ஆப்வியஸ்லி கர்நாடக மாநில காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் மழை தீவிரமடைந்து தான் இருக்குது. இந்த மழை வந்து தொடரும். இப்போ கூட பார்த்திங்கனாக்கா இந்த சிவமோகா பக்கத்தில் அகும்பே, அங்கே பார்த்திங்கனாக்கா நூறு மில்லிமீட்டரை கடந்து மழை வந்து பதிவாகி வருகிறது. அந்த கண்டிப்பாக மடிகேரியிலையும் சிறப்பான மழை தான் வந்து பதிவாகும். அதில் மாற்றங்கள் எதுவுமே இருக்க போகிறது கிடையாது. ஸோ ஆப்வியஸ்லி நமக்கு வந்து நீர் வரத்தானது அதிகரிப்பதற்கான சாத்தியக்கூறுகள் என்பது மிக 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 அதிகமாக இருக்கிறது. அடுத்து வரக்கூடிய நாட்களில் சரி, அடுத்து வரக்கூடிய காலங்களிலும் சரி. ஏன்னா ஆகஸ்ட் மாதத்திலும் இப்போ ஜூன் இப்போ ஜூலை மாதத்தில் இருக்கோம் இல்லையா, இப்போ ஆகஸ்ட் மாதத்துலேயும் பார்த்தீங்கன்னாக்கா சிறப்பான சூழல்கள் அமைவதற்கான வாய்ப்பு இருக்குது. அதே சமயத்தில் உட்பகுதிகளில் வெப்பசலன மழையும் சிறப்பாக பதிவாகுவதற்கான சாத்தியக்கூறுகளும் இருக்கும். ஏன்னா ஆகஸ்ட் மாதத்தில் இருக்கக்கூடிய அந்த பிரேக் மான்சூன் காலகட்டம் என்பது மிகவும் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தது. இதை நான் ஒவ்வொரு ஆண்டுமே சொல்லுவேன். வானிலை தொடர்பாக நம்ம நிறையவே டிஸ்கஸ் செய்திருக்கிறோம். பட் ஆகஸ்ட் மாதத்தில் எப்போவுமே பார்த்தீங்கன்னாக்கா அந்த வெப்பசலன மழை வந்து கொஞ்சம் சூப்பராகவே இருக்கும். ஏன்னா கடலோர பகுதிகள் வரையில் மழை மேகங்கள் நகர்ந்து வரும். அதுவும் கடலோர பகுதிகளில் அதனுடைய இம்பேக்ட் ஆனது ரொம்ப சூப்பராகவே இருக்கும், அதுவும் இரவு நேரத்தில். ஸோ இதெல்லாம் நம்ம பார்ப்போம் வருங்காலங்களில். எப்படி இருந்தாலும் அதெல்லாம் நம்ம பார்க்க தான் போகிறோம், அதில் வந்து மாற்றங்கள் கிடையாது. பட் தென்மேற்கு பருவமழை மிக சிறப்பாக பதிவாகி கொண்டிருக்கிறது. இது தொடரும். அடுத்து வரக்கூடிய நாட்களிலும் சுழற்சியானது உருவாக இருக்கிறது. இது தொடர்பாக பிற்பகல் நேர காணொலியிலேயே நான் உங்கள் கூட டீட்டெயில்டாக நிறைய விஷயங்களை பகிர்ந்து கொண்டிருந்தேன். இப்போ நாளை, அதாவது பதினெட்டு இருக்குது இல்லையா, இப்போ இன்றைக்கி பதினேழு. ஸோ இன்று வந்து ஒரு சுழற்சி வந்து உருவாயிடும். நாளை வந்து அந்த சுழற்சி வந்து ஒரு குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி, அதன் பிறகு ஒரு தீவிர காற்றழுத்த தாழ்வு பகுதி என்கிற படிநிலையையும் எட்டி, அதன் பின்னர் அது ஒடிசாவின் நில பகுதிகளை அடைந்து, அதன் பிறகு அது நாட்டின் மத்திய பகுதிகளின் வழியாக மேற்கு திசையிலேயோ அல்லது மேற்கு வடமேற்கு திசையிலேயோ பயணித்து செல்லும். ஸோ அவ்வாறாக அது பயணிக்கும் பொழுது மேற்கு திசை காற்றினுடைய வீரியமானது மென்மேலும் தீவிரமடையும். ஸோ இது வந்து மேற்கு மாநில கடலோர மாவட்டங்கள் மற்றும் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளுக்கு மிகவும் சாதகமான ஒன்றாக இருக்கும். ஒரு அளவுக்கு மேலே போனால் அது சாதகம்னு நம்மளால் சொல்ல முடியாது. பட் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் பதிவாகக்கூடிய அதிகப்படியான மழை என்பது சமவெளி பகுதிகளை நோக்கி தான் வரும். ஸோ சமவெளி பகுதிகளுக்கு இது மிகவும் சாதகமான ஒரு விஷயம்தான். இப்படி தான் நம்ம வந்து எடுத்துக்கணும். இது ஒட்டுமொத்த நாட்டுக்குமே, இது வந்து ஒரு மலைப்பகுதிகளுக்கு மட்டும் பலன் வழங்கக்கூடியது கிடையாது. இப்போ நம்ம ஊரில் மழை பெஞ்சதுனாக்கா நம்ம ஊருக்கு பலன்னு சொல்லலாம். ஆனால் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் பதிவாகக்கூடிய மழை என்பது ஒரு ஊருக்கு பலன் வழங்கக்கூடிய ஒரு விஷயம் கிடையாது. இது ஒட்டுமொத்த நாட்டுக்குமே பலன் வழங்கக்கூடிய ஒரு விஷயம். குறிப்பாக தென்னிந்திய பகுதிகளுக்கு ஒட்டுமொத்தமாகவே இதனால் பார்த்திங்கனாக்கா அதிகப்படியான பலன் என்பது இருக்கும். ஸோ அதனால் அந்த மழையை நம்ம வந்து நிச்சயமாக வந்து வரவேற்கணும். இப்போ நான் சொல்ல வந்த விஷயம் என்பது, நிறைய இடங்களில் மழை வந்து பதிவாகுது கேரளாவில். அப்புறம் நண்பர் கூட அவர் பகுதியில் வந்து போட்டிருந்தார், மழை வந்து பதிவாகி கொண்டு இருக்குதுங்கிற மாதிரி. இதெல்லாம் நான் இதெல்லாம் நான் வந்து பார்க்குறேன் கமெண்ட் செக்ஷனில் இருக்கக்கூடிய கமெண்ட்கள்லாம். ஸோ இன்னும் நிறைய விஷயங்களை உங்கள் கூட பகிர்ந்து கொள்ளணும்னு தான் நினச்சேன். பட் இது என்ன நள்ளிரவை ஒட்டிய அதிகாலை நேர காணொளி தானே. பிற்பகல் நேரத்தில் வேறு நிறைய விஷயங்களை விவாதிக்கலாம். ஸோ தென்மேற்கு பருவக்காற்று மென்மேலும் தீவிரமடையும். இன்னும் கொஞ்ச நாளைக்கு இப்படி தாங்க இருக்கும். இன்னும் ஒரு ஒரு வாரத்திற்காவது இதே நிலை தான் வந்து இருக்கும். இதில் மாற்றங்கள் எதுவும் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் என்பது கொஞ்சம் குறைவு தான். அதன் பிறகு இந்த மேற்கு திசை காற்றின் தீவிரத்தன்மையானது கொஞ்ச நாளுக்கு பிறகு குறையும். ஏன்னா கண்டினியூஸாக இருந்தாலும் பார்த்தீங்கன்னாக்கா தொடர்ந்து மழை வந்து பதிவாகி கொண்டு இருந்தாலும் ஒரு அளவுக்கு மேலே போகும்போது அதுவும் வந்து சில சிக்கல்களை வந்து உருவாக்கும். அதையும் நம்ம வந்து பார்க்கணும். பட்டு இது வந்து கண்டிப்பாக இன்னும் ஒரு அஞ்சாறு நாளுக்காவது இதனுடைய ஆக்டிவிட்டிஸ் என்பது கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். அது இந்த காணொலியின் வாயிலாக உங்கள் கூட நான் வந்து பகிர்ந்து கொள்கிறேன். அண்டு இன்னும் நிறைய நிறைய விஷயங்களை நம்ம அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் நம்ம வந்து பார்க்கலாம். ஸோ இப்போதைக்கு நான் சொல்ல வர்றது, கிடைக்கக்கூடிய இந்த தென்மேற்கு பருவக்காற்றினால் பதிவாகக்கூடிய தென்மேற்கு பருவமழையை நீங்கள் என்ஜாய் செய்து கொள்ளுங்கள் அப்படிங்கிறத இங்கே நான் உங்கள் கூட பகிர்ந்து கொள்கிறேன். ஸோ வெப்பசலன மழையை நம்ம வந்து இந்த மாத இறுதியில் எதிர்பார்க்கலாம். இறுதி வாரத்தில் உட்பகுதிகளில் மேபி இருபத்தி நாலாம் தேதி அல்லது இருபத்தைந்தாம் தேதி வாக்கில் நம்ம வெப்பசலன மழையை எதிர்பார்க்கலாம். அவ்வளோதான் தோழர்களே இந்த காணொலியை பொறுத்த வரைக்கும். இந்த காணொலி நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ள வகையில் அமைந்திருக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் நம்புகிறேன். உங்களுக்கு ஒருவேளை இது பயனுள்ளதாக அமைந்திருக்கு, நான் சொல்ல வந்த விஷயங்கள், சொல்லி இருக்கக்கூடிய விஷயங்கள் ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு ஏதோ ஒரு விஷயத்தை, ஒரு அவேர்னஸ் இல்லை ஏதாவது ஒரு இன்ஃபர்மேஷனை கொடுத்துருக்குன்னு நீங்கள் நினச்சிங்கனாக்கா இந்த வீடியோவை நீங்கள் லைக் செய்து கொள்ளுங்கள். உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொண்டு ஷேர் செய்து கொள்ளுங்கள். மறக்காமல் நம்முடைய தமிழ்நாடு வெதர் யூடியூப் பக்கத்துக்கு சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த பெல் பட்டனையும் கிளிக் செஞ்சு அதில் ஆல் எனேபிள் என்கிற ஆப்ஷனையும் நீங்கள் செலக்ட் செஞ்சு வச்சுக்கோங்க. அப்புறம் என்ன உட்பகுதிகளை பற்றி ஒன்றுமே சொல்லையேன்னு கேட்டிங்கனாக்கா சாரல் பதிவாக இருக்கும், தூறல் பதிவாக இருக்கும், சில நிமிட மழை சில இடங்களில் பதிவாக இருக்கும். ஸோ அப்படி தான் இருக்க போகுது. ஸோ மேற்கு தொடர்ச்சி மலை மற்றும் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதிகள், மேற்கு மாவட்ட பகுதிகள் தான் அதில் பெனிஃபிட் வந்து அடைய போகுது. அவ்வளோதான் தோழர்களே. அடுத்த காணொலியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அதுவரையில் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் இம்மானுவேல். நன்றி, வணக்கம்.